ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, விரால் மீனுக்கு எப்படி மிதவை தீவனம் பழக்கப்படுத்துறது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம விரால் குஞ்சு, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி விட்ட குஞ்சு. இப்போ பாருங்கள், சைஸ் எல்லாம் ஒரு ரெண்டு அங்குலம் சைஸுக்கு வந்துடுச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஓகே, அங்கே கீழே இறந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒரு பத்துக்கிட்டே இறந்துருக்கு. இது ஏன் இறந்ததுன்னா, நான் ஒரு தப்பு பண்ணேன். கம்பெனி தீவனம் பழக்கப்படுத்தலாம் அப்படின்னு நினச்சி கம்பெனி தீவனம் வாங்கினேன். பாருங்க, காட்டுறேன். நியூட்ரிலா, குரோவெல் கம்பெனி நியூட்ரிலா அந்த தீவனம் வாங்கிட்டு முதல் நாள் என்ன பண்ணால், மீன் எனக்கு திங்கக்கிழமை கிடச்சிது, செவ்வாய்க்கிழமை திங்கக்கிழமை கிடச்சிது. திங்கக்கிழமை கிடச்சோன்னே எத்தனை வந்தேன், செவ்வாய் புதன் வியாழன் இந்த மூணு நாள் சரி நம்ம கம்பெனி தீவனம் வந்துச்சு, கம்பெனி தீவனம் போடலான்ட்டு முதல்ல மேலே போட்டேன். எதுவுமே சாப்பிடல. இப்போ கூட சாப்பிடல. இருங்க காட்டுறேன். இப்போ போட்டால் தீவனம் எடுக்காது அது. இதுதான் அந்த கம்பெனி தீவனம், தெரியுதுங்களா? இப்போ இந்த தீவனம் போடுறோம், எடுக்குதான்னு மட்டும் பாருங்கள். எல்லாம் ஆர்வமாக வரும், எது தீனத்தை சாப்பாடு கிடைக்குதுன்னு. ஆனால் போடுறோம், நோ ரெஸ்பான்ஸ், ஒரு ஆர்வமே இல்லை. இதுக்கு தீவனம் பழக்கப்படலை. நான் என்ன பண்ணேன், அந்த கம்பெனி தீவனத்தை வந்து ஃபஸ்ட்டு இது மாதிரி கொட்டி விட்டேன். கொட்டி விட்டோன்னே இது பார்த்தீங்களா ஸ்லெட்ஜு, அந்த கம்பெனி தீவனம் அழுக்காகி அழுக்காகி இதுதான் வந்து ஒட்டு கட்டிடுச்சு. இதெல்லாம் கம்மி. ஃபஸ்ட்டு நான் போடும்போது அந்த படுதா ஃபுல்லாக அந்த கம்பெனி தீவனம் வந்து இப்போ இது பண்ணிச்சு. ஏன்னா அது சாப்பிடல, வெறும் மாவு மட்டும் இருந்தது. நான் என்ன பண்ணேன், அதுக்கப்புறமா அதை நல்லா பிசைஞ்சு களி மாதிரி வந்தது. அங்கங்கே வைக்க சொன்னாங்க, வச்சேன். அது போய் கலர்றதை தவிர சாப்பிடல. சாப்பிடாதனால என்ன ஆச்சுன்னா, நிறைய விரால் குஞ்சு வீக் ஆகிடுச்சு. வீக் ஆனதில் தலை மட்டும் சின்னதாக இருந்தது, பெருசாக இருந்தது, உடம்பு மெலிசாயிட்டு இதெல்லாம் அந்த வீக் ஆனது. இந்த மூணு நாள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரநூறு குஞ்சு கிட்ட இறந்துடுச்சு. இரநூறு இரநூத்தம்பது கூட இருக்கலாம், இரநூத்தம்பது கூட இருக்கலாம், சொல்ல முடியாது, இறந்துடுச்சு. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். அது நான் டேரெக்டாக அது வைக்காமல் இந்த மீன் அரைக்கிறோம் இல்லைங்களா, ஜிலேபி மீன், அந்த மீன் கூட கலந்து வச்சுருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கணும். நான் பண்ணலை. சரி, நான் களி மாதிரி பிசைஞ்சு வச்சா சாப்பிடுதான்ட்டு கொஞ்சம் அர்ஜென்ட்டுக்கு வச்சேன். அது சாப்பிட்ற மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் சாப்பிடுச்சு. ஒரு பட்சமான ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சாப்பிடும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இது மாதிரி வந்து இதுவாகிடும். ஆனால் அதுக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. அது பழக்கப்படலை, அந்த தீவனமும் பிடிக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது கம்பெனி தீவனத்தையும் இதே ஒன் is to one ரேஷியோவில் ஃபஸ்ட்டு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் க இந்த மீன், இது வந்து ஒரு கிலோ மீன் ஜிலேபி மீன் அரைச்சி வச்சுருக்கேன். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஜிலேபி மீனும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கம்பெனி தீவனம் கலந்து வைக்கலாம் அப்படின்னு கலந்து வச்சேன். வச்ச உடனே அவன் நல்லா சாப்பிட்டுச்சு. இப்போ வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இதுவும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்பெனி தீவனம் கலந்து வைக்க போகிறேன். ஆக்சுவலாக நான் நேற்றுல தான் வைக்க ஆரம்பித்தேன். நேற்று seventy five percentage twenty five percentage, இன்றைக்கி ஃபிஃப்டி ஃபிஃப்டி வைக்க போகிறேன். அது எப்படி எடுக்குதுன்னு பாருங்கள், எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கப்படுத்த முடியும் அப்படின்றத இந்த ஒரு ஒன் வீக்கில் வந்து நான் உங்களுக்கு வீடியோஸாக கொடுக்குறேன். இன்றைக்கி ஒரு வீடியோ தரேன், இதோட ஒரு த்ரீ டேஸ் கழிச்சிட்டு இன்னொரு வீடியோ தரேன், அதுக்கடுத்தது இன்னொரு வீடியோ, லாஸ்ட் வீடியோ வந்து கஃப் ஃப்ளோட்டிங் ஃபீடு மட்டும் எடுக்குதான்றதுக்கு ஒரு ஃபீடு. சப்போஸ் எடுக்கலைனாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. கம்பெனி தீவனமாக மீனும் அரிஞ்சு வச்சு க கலக்கி வச்சோம்னாலே அது எடுத்துட்டாலே போதும், நமக்கான வளர்ச்சி வந்துடும். ஏன்னா நான் ஒரு ரெண்டு நாளாக அந்த கம்பெனி ஃபீடு எடுக்குது, கொஞ்சம் க்ரோத் நல்லா இருக்குது. எனக்கு தெரியுது க்ரோத் வந்து மீன் போடுறத விட இது கொஞ்சம் நல்லா இருக்குது, ஆக்டிவாகவும் இருக்குது மீன். ஆனால் எனக்கு மார்ட்டாலிட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இரநூத்தம்பது கிட்ட இறந்துடுச்சு. அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அது கண்டா இருந்திருந்தேன்னா நல்ல சர்வைவல் ரேட் வந்துருக்கும். அது என்னோடய தப்பு தான், அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. கம்பெனி ஃபீடு வாங்கின்னு வந்துட்டோம், கம்பெனி ஃபீடு சாப்பிடணுன்ட்டு போட்டு ப குட்டையை வந்து அழுகு பண்ணிடாதீங்க. இது வந்து நான் நான் கற்றுன லெசன், நீங்கள் யாரும் நஷ்டப்படாதீங்க. கம்பெனி ஃபீடு எடுத்துன்னு வந்தால் கம்பெனி ஃபீடு கூட கொஞ்சோண்டு இந்த பல்லட்டம் கலந்து போடணும், சரிங்களா? இப்போ இது எப்படி கலக்கிறதுன்றது பார்க்கலாமா? பாருங்க, ம் ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். பவுல் எடுத்துகிட்டு கம்பெனி ஃபீட்லேருந்து ஒரு அஞ்சு புடி எடுத்து ம் போதும். ஒரு நூறு கிராம் நூறு கிராம் நூற்றம்பது கிராம் இருக்கும், ஓகேங்களா? நான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி கூட வைக்கல, டுவெண்ட்டி ஃபைவ் வச்சா போதும்னு தோணுது. அப்புறமா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். பார்த்துங்க, எடுத்துட்டு இருக்குங்களா? இப்போ வந்து மீன் அரைச்சி வச்ச மீன் அது எந்த அளவில் இருக்கோ அந்த அளவு போட்டு அது கூட ஒரு பாதி, ஓகேங்களா? போட்டு நல்லா கொஞ்சம் பசஞ்சிக்கலாம்.
கம்பெனி தீவனம் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் நேரத்துக்கும் கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ்ன்ற ரேஞ்சுக்கு வந்துடுச்சு. கம்பெனி தீவனம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், மீன் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். இப்போது தேவையான அளவு பதம், ஒரு உண்டை பிடிக்கிற அளவுக்கு பதம் வந்துடுச்சு. இதை வந்து எடுத்து பண்ணி போட்டுறக்கூடாது. ஏன் போட்டுறக்கூடாதுன்னா இது ஃப்ளோட்டிங் ஃபீடு. ஃப்ளோட்டிங் ஃபீடுன்னும் போது மீன் போயிட்டு அந்த கறியை வந்து களைச்சிச்சின்னு வச்சுங்க, மீன் கறியை வந்து எல்லா மீனும் போயிட்டு ஒன்றா கொத்தி சாப்பிடும். இந்த சாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இது இருக்குன்னு வச்சிங்களா, ஒரு சின்ன உண்டை இருக்குன்னு வச்சுங்க. அப்படியே போடுறோன்னா பாருங்கள், இப்போ எல்லாம் வந்து எடுக்க ஆரம்பிக்கும். ஃப்ளோட்டிங் ஃபீட் மிதக்குதா? மிதக்கும் போது அந்த தீவனமும் கம்பெனி தீவனம் மிதக்க ஆரம்பிச்சிடும். அது கடிக்கும்போது அந்த தீவனம் வந்து வெளியே தனித்தனியாக வர ஆரம்பிச்சிடும். அந்த க ஃப்ளோட்டிங் ஃபீடை அது எடுக்காது. வெறும் அந்த கறி எடுக்கிறதுல மட்டும் அது வெயிட்டிங்கில் இருக்கும். அப்போ நம்ம தீவனம் வேஸ்ட்டாக போயிடும். பாருங்கள், எல்லாம் தனித்தனியாக போகுது பாருங்கள். கம்பெனி தீவனம் அது தொடவே தொடாது. பக்கத்தில் எவ்வளோ கம்பெனி தீவனம் இருக்குது மதிக்குதா பாருங்கள். அதுக்கு தேவை அந்த மீன் கறி. அப்போ கொஞ்ச நேரம் நம்ம இதில் ஊற வச்சிட்டோம்னா அதுவும் கிட்டத்தட்ட கறி மாதிரி ஆகிடும். அப்போ அது கடிக்கும்போது எல்லாத்தையும் எடுத்து தான் ஆகணும். அப்போ நமக்கு வேஸ்டேஜ் ஆகாது. இப்போ பாருங்கள் எவ்வளோ தீவனம் வேஸ்டேஜ் ஆகிடுச்சு பாருங்கள். இதில் சாப்பிடுவோம், ஒரு டென் பர்சன்டேஜ் சாப்பிடணும்னு வச்சுங்க, ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சாப்பிடணும்னு வச்சுங்க, பேலன்ஸு எயிட்டி பர்சன்டேஜ் வே மீன் தானே. கொஞ்ச நேரம் இது ஊறுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ண பிறகு நான் போடுறேன். அந்த வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தீவனத்தையும் அதாவது சாரி இந்த மீன் க சதையும் அந்த கம்பெனி தீவனத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அது எப்படி தீவனத்துக்கு பழக்கப்படுத்தணும்னா, இங்கே பாருங்கள், இதில் எப்படி இருந்தாலும் ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது தீவனம் அந்த பெல்லட் கிட்ட இருக்கும்னு வச்சிங்களேன். ஃபஸ்ட் நம்ம பெல்லட் போட்டோம், அது சரியாக சாப்பிடல. இப்போ அந்த தீவனத்தை கூட சாரி இந்த இது மீன் சதை கூட அந்த தீவனத்தை கலந்து அப்படி போடும்போது நல்லா பாருங்கள் அது எப்படி எடுக்குதுன்னு. அந்த தீவனம் வந்து உடச்சி மேலே வரும். மேலே வர்றதை கூட அந்த மீ மீன் வந்து அந்த தீவனத்தை எடுக்க ஆரம்பிக்குது. பாருங்கள், தீவனத்தை எடுத்துச்சா? நல்லா வாட்ச் பண்ணுங்கள்.
ஒரே ஒரு தீவனத்தை கூட விடலை, எல்லாத்தையுமே எடுத்துச்சு. ஒரு ஒன்று ரெண்டு மட்டும் மேலே இருக்குது. அது பொறுமையாக பின்னாடி வந்து எடுத்துக்கும். அதை எடுக்குது பாருங்கள், கேட்ச் பண்ணிச்சு பாருங்கள், பார்த்தீங்களா? ஒரு தீவனம் அது போயின்னு இருக்குது, அது நல்லா பாருங்கள். அது எப்படி ஆ எடுத்துச்சு பாருங்கள். எவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. ப்ராக்டிஸ் பண்ணுறோம், கம்பெனி தீவனி பழக்கப்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது, சின்ன விஷயந்தான். ஆரம்பத்தில் நான் கொஞ்சம் தப்பு பண்ணேன், அதை நீங்கள் பண்ணாதீங்க, இதே மாதிரி பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு மீன் சதை கூட இந்த தீவனத்தை மிக்ஸ் பண்ணி அப்படி போடுங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு அதோட கவனம் ஃபுல்லாக அந்த தீவனத்தை மீனை சதை எடுக்கிறதுல இருக்கும். அப்புறம் அந்த தீவனத்தை அப்படியே கேட்ச் பண்ணிக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இது கம்மி பண்ணின்னு வர வர மீன் சதையை கம்மி பண்ணி தீவனத்தை அதிகமாகும். தீவனம் போடும்போது தீவனத்தை மட்டும் தனியாக எடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு இப்போது நல்லா பசியில் இருக்குது. கா நான் கிட்டத்தட்ட ஈவினிங் காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நான் தீவனமே போடலை. எத்தனை வந்து இது மாதிரி போடும்போது அது கிடைக்கிறத அதை சாப்பிட தான் பார்க்கும். அப்போ அந்த பல்லட்டுங்களை எடுத்துரும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்களும் கம்பெனி தீவனத்தை வரால் மீனுக்கு பழக்கம் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், ஜெயிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நான் போட்டுகிட்டே இருக்கேன். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.